தனிமை. இந்த உலகத்தில் தனிமை கொடுமையானது. என் மகன் அமெரிக்காவில் இருக்கிறான், ஆப்பிரிக்காவில் இருக்கிறான் என்று சொல்வது எல்லோருக்கும் பெருமையாக இருக்கலாம். ஆனால் தாய் தந்தையை கூட வைத்து பார்த்து கொள்கிறான் என்று சொல்வதே மிகச்சிறந்த பெருமை. இளமையில் தனிமை சுகத்தை நாடி, முதுமையில் தனிமை சோகத்தை நாடி. பேசும் மனிதர்களை பார்த்து பேசாத ஜீவராசிகள் கூட அதிர்ச்சியாகிறது. பெற்றோர்களை கைவிட்ட பிள்ளைகளுக்கு இது சமர்ப்பணம். தனிமை கொடுமையில் கொடுமை.